வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: பார்வேந்தனின் பகையை சம்பாதிப்பவன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள்: கொம்பிடு தானம் தன்னில் கொடும்பாவர் இருக்க, அல்லால் நம்பிய ஐந்தின் நாதன் நலம் கெடும் பாவர் பார்க்க, தம்பியே வித்தையில்லான் தான் விளைக்கோவான் பொல்லான் அம்புவி ஆளும் வேந்தருக்கு அடும்பகை அறிந்து பாரே. சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள்: ஐந்தாம் ஸ்தானத்தில் உக்கிரமான பாவக்கோள்கள் வீற்றிருந்தாலும் அல்லது அவர்கள் ஐந்து குடையவனை பார்வையிட்டிருந்தாலும் அந்த ஜாதகன் அறிவு சார்ந்த தனித்திறமை ஏதும் இல்லாதவனாக இருப்பான். நற்காரியங்களுக்கு பயன்பட மாட்டான். துஷ்டனாக இருப்பான். பாராளும் வேந்தனின் பகையை பெறுவான். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். இன்றைக்கும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சரியானவனாக இல்லை. ஒரு சிலர் ஒரு சிலரை பார்த்தாவே இவங்ககிட்ட எதுக்குப்பா வம்பு அப்படின்ட்டு உள்ளார போயிடுவாங்க. இப்படியெல்லாம் மோசத்தன்மை நிறைய சூழ்ந்தவர்கள் இன்றைக்கும் இருக்காங்க. இன்றைக்கி அடியன்கிட்ட கூட ஜோசியம் பார்க்க வராங்க அப்படின்னா ஒரு பாதி பேர் அப்படியே சொன்னதை கேட்குறாங்க. இன்னும் என்னை பெருமையெல்லாம் சொல்லிக்கல. எந்த விஷயத்துக்கு சொன்னதை அப்படியே கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு நாம் சொல்கிறத அப்படியே ஓகே ஆகி நற்பலன்கள் பெறுறாங்க. இவர் சொல்கிறாரு நல்லா தான் இருக்குது, ஆனால் நடக்குமா நடக்காதா அப்படின்னு அவங்களுக்கு சந்தேகம் வரவங்க, அவங்க நல்லவங்களாக இருந்தால் கூட சந்தேகப்படும் போதே அவங்களுக்கு நல்லது அதை நாம் சொல்கிறது நடக்கிறது குறைஞ்சிடுது. ஒரு சிலர் ஆமாம் இந்த ஆள் சொல்கிறது தான் பெருசாக இருக்கும், இங்கே ஒன்றும் கிடையாது அப்படின்ட்டு போனால் அவங்க மேலும் மேலும் கீழே போய்கிட்டே இருக்காங்க. அப்போ கடைசி சொன்ன ரகத்தை சேர்ந்தவனாக இவன் இருக்கிறான். என்னன்னா கிரகத்தன்மை ஐந்தாம் ஸ்தானத்தில் உக்கிரமான பாவக்கோள்கள் விற்றிருந்தாலும் அவர்கள் ஐந்து குடையவனை பார்வை சேர்ந்திருந்தாலும் அவனுக்கு பார்த்தீங்கன்னா அறிவு சார்ந்த எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா படிக்கிற மாணவர்களே பாருங்கள், ஒரு அருமையான ஆசிரியராக இருந்தால் கூட அவங்களுக்கெல்லாம் போதனை பண்ணி அவங்களெல்லாம் கரையேற்ற முடியாது. அதே போல் தொழில் விஷயத்தில் அல்லது வேறு எந்த விஷயத்துலையும் அவங்கள யாருமே யாராலையுமே சரி பண்ணி கொடுக்க முடியாது. இப்படியெல்லாம் இருப்பான். இப்போ மன்னர்கள் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இவன் காலம் கடந்த ஒட்டி கெட்டவனாகி இன்னைக்கு இருக்கிற முக்கியஸ்தர்களால் முக்கியஸ்தர்களின் பகையை மேற்கொண்டு அவனை இந்த இடத்துலையே வச்சுருக்காதீங்க, இந்த மாதிரி பண்ணிவிடுங்க அப்படி இப்படின்லாம் சொல்லி நிராகரிச்சிருவாங்க. பெரிய துன்பத்துக்கு ஆட்பட்டுடுவான். இவங்க இவங்க நிலையே உணர்றதில்லை. இதை எப்படி சொல்லலாம்னா, இது முழு முழுசும் இதை பொருந்தாது. இன்றைக்கி மது குடிக்கிறது கெட்டது தான் அப்படின்னா கிட்டத்தட்ட அதை யாரும் உணர்றதில்லை. இதுக்கோசரம் மது குடிக்கிறவங்கெல்லாம் கெட்டவங்க புத்திசாலி இல்லைன்னு சொல்ல முடியாது. அது எப்படியோ அவங்கள அடிமைப்படுத்திருச்சு. இருந்தாலும் அதில் நிறைய பேர் அறிவாளிகள் இருக்காங்க, வெற்றியாளர்களும் இருக்காங்க. இவன் பார்த்தீங்கன்னா அதை மோசத்தை கொடுக்குற மாதிரி எல்லா விஷயத்துலேயும் மோசத்தை பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்துருச்சு. உண்மையில் காரம் சாப்பிடக்கூடாது, காரம் சம்மந்தப்பட்டது சாப்பிடணும்னா அன்றைக்கி தான் சாப்பிடுவான். அதே போல் ஒரு வெள்ளிக்கிழமை நாள் சனிக்கிழமை நாள் தலைக்கு தண்ணி ஊற்றிக்க ஊற்றிக்க மாட்டான். இந்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை தான் நான்வெஜ் சாப்பிடுவான். அதே போல் அலங்கோல நிலையில் இருப்பது, மேலும் முக்கிய இடத்துல போய் பண்பு இல்லாமல் பேசுவது, இப்படியெல்லாம் அளவு கடந்த கெட்டத்தன்மை இருக்கும். இப்போ அந்த காலத்தில் மன்னராக இருந்திருந்தால் நிராகரிச்சிருப்பாங்க. அடுத்தது நாட்டாமை ஜமீன்தார்னா நிராகரிச்சிருப்பாங்க. இந்த காலத்தில் முக்கியஸ்தர்கள் இந்த இடத்துக்கெல்லாம் இவங்க வரக்கூடாது, வந்தால் பார்த்துக்குவாங்கன்னு சொல்லி நிராகரிச்சிருவாங்க. சரி, இவனுக்கு இந்த நிலைமை மாறணும்னா உணர்றது கடினம்தான். முன்ஜென்மத்தில் பல பல மோசங்களை செய்தவன் நல்லதுங்கிறதே செய்யறதில்ல. பார்த்திங்கன்னா கோயிலில் போய் வாந்தி எடுக்கிறது, அப்புறம் வாந்தி எடுத்துகிட்டு மறாவது நாள் கேட்டால் நான் செய்யலைன்னு சொல்கிறது, பொய் வாய் கூசாமல் பேசுவது. மேலும் பார்த்திங்கன்னா நல்லவர்களை கெட்டவர்கள் ஆக்கியது, நல்லவர்கள் மேல் வீண் பழி போட்டது, பெண்களுக்கு பெரிய துரோகம் விளைவித்தது, இப்படியெல்லாம் செய்ததுடைய விளைவு இப்படியெல்லாம் கிரகம் வந்துடும். சரி, இந்த ஜென்மத்தில் இவன் முதல் இது உணரணும். உணர்ந்துட்டு சமயபுரத்து மாரியம்மனை மூணு மாதத்துக்கு ஒருக்க போய் நல்லா கும்பிடணும். கும்பிட்டு பக்கத்தில் திருப்பட்டூரையும் போய் நல்லா கும்பிட்டு வந்தால் இவனது தலையெழுத்தை மாற்றுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கூடவே குலதெய்வத்தையும் நல்லா கும்பிடும்போது மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.